அளவுக்கு வளர்த்தெடுத்திருக்கின்ற உங்களுடைய பெற்றோர்களால், நம்முடைய ஆசிரியர் பெருமக்களால் உங்களுடைய கனவை மட்டும் இன்றைக்கு நீங்கள் நனவாக்கவில்லை. இந்த tamilnadu எப்படியெல்லாம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று நாளும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சிந்தனைக்கெல்லாம் இன்றைக்கு செயல் வடிவம் கொடுத்து படிப்படியாக பள்ளிக்கல்வித்துறை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கனவைத்தான் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் நனவாக்கியிருக்கிறீர்கள். குறிப்பாக நம்முடைய பள்ளி மாணவர்கள் பன்னெண்டாம் வகுப்பை முடித்த பிறகு ஏதோ ஒரு கல்லூரியில், இது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கும், ஏதோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை போய் சேர்வது வழக்கம். ஆனால் ஒரு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் சேர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அத்தி பூத்த மாதிரி நடக்கும். அது இன்றைக்கு அதை இன்றைக்கு மாற்றி காட்டியிருக்கின்றார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். எல்லாரும் சொல்ற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமியை வந்து ஒரு இலக்காக வைத்து ஒரு அரசாங்கத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஏதோ பெரிய பெரிய நிறுவனங்களால் தான் அது சாத்தியப்படும் என்று மட்டுமல்ல, பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்களால் தான் சாத்தியப்படும் என்பது மட்டுமல்ல, நாளைய தமிழகமாக இருக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் மனசு வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கின்ற ஒரு கண்டுபிடிப்பு அதை மாற்றக்கூடிய அந்த இம்பேக்டை கொடுக்கக்கூடிய விஷயமாக அது கண்டிப்பாக இருக்கும். ஆக அந்த விதத்திலே இங்கே வருகை தந்திருக்கிற நீங்கள் மட்டுமல்ல, உயர்கல்வியை சார்ந்திருக்கிற நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களை சார்ந்திருக்கிற டைரக்டர்ஸ் உங்களிடம் வைக்கின்ற வேண்டுகோள், எங்களுடைய பிள்ளைங்களை உங்கள்கிட்ட நாங்கள் ஒப்படைக்கிறோம், அவங்களுக்கு பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்கள் வித்தவுட் எனி டிஸ்கிரிமினேஷன் நீங்கள் உங்களுடைய கல்லூரியில் உங்களுடைய நிறுவனங்களில் வரும் பொழுது அந்த குழந்தைகளை வாஞ்சையோடு அரவணைத்துக் கொள்கின்ற அந்த ஒரு நல்ல உயர்ந்த உள்ளத்தோடும் நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். If we teach today's student as we taught yesterday, we rob them of tomorrow என்று ஜான் டியூவி அமெரிக்கனுடைய கல்வியாளர் சொல்கிறார். கடந்த காலத்தை போல இந்த காலத்திலும் பிள்ளைங்களுக்கு அதே வகையான படிப்பை நாம் சொல்லிக் கொடுத்தோம் என்று சொன்னால் நாளை எதிர்காலத்தோட இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நாம் பாழாக்குகிறோம் என்று அர்த்தம். அந்தந்த காலத்துக்கு தகுந்தாற்ப என்ன ட்ரெண்டு மாறிக்கிட்டே இருக்கின்றதோ அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் தான் இன்றைக்கு உள்ள பெரிய ரிசல்ட்டாக இங்கே அமர்ந்திருக்கின்றது. ஆக இன்றைக்கு இருக்கின்ற இந்த ரிசல்ட் இனி வருங்காலத்தில் முதலமைச்சருக்கு நாங்கள் சொல்கின்ற இந்த உறுதிமொழி என்பது இனி வருங்காலத்தில் இன்னும் அதிகப்படியான அந்த ரிசல்ட்டை நாங்கள் இதை நாங்கள் வழங்குவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.